வீடு எரிஞ்சதுனால தளபதி விஜய் அவர்கள் சார்பாக, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி வட்டம் வார்டு உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பதாயிரம் பணம் கொடுத்துருக்கோம் உங்கள் சார்பாக. இந்த பொருள்லாம் வந்து கௌதம், பிரதீப் இவங்களாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? முப்பதாயிரம் பணம் வந்து இவங்களோட ஆலோசனைப்படி நாங்கள் வழங்கியிருக்கோம். வச்சுங்க, எங்களால் முடிஞ்ச.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ பிரச்சாரம்லாம் கிடையாதுங்க, இது இது இன்னைக்கு election டே. ஸோ எல்லாருமே நினச்சிருப்பீங்க, எப்போவுமே ஈவினிங் டைம் தான் நம்ம வீடியோஸ் எப்போவுமே போடுவோம், என்னடா காலையிலே இந்த வீடியோ வருது நீங்கள் நினச்சி ஒரு கன்ஃபியூஸ்லாம் வேணாம். ஸோ எப்போவுமே வழக்கம் போல தான் நம்ம தோழர்கள் பண்ணுற நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ எலெக்ஷன்றனால கொஞ்சம் நம்ம இது பிரச்சாரமாக இருக்கக்கூடாது, நம்ம டுவெண்ட்டி சிக்ஸில் தான் வரோம், அதனால் இப்போ நம்ம எதுவுமே பேச வேணான்றனால தான் நிறைய விஷயங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி எலெக்ஷன் நாள் அதுமா இந்த விஷயத்த சொல்லாமல் என்னால் இருக்கவே முடியல. எல்லா சோஷியல் மீடியாலையும் எல்லா நியூஸ் சேனல்லையும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சென்னை புறநகர் மாவட்டம் ஈசிஆர் சரவணனா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் தளபதி ஃபேன்ஸாக மட்டும் இருக்கட்டும், எல்லாருக்குமே ஈசிஆர் சரவணான்ற ஒரு நேம் பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட மக்கள் இயக்கத்துலேருந்து இது வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேர் தான் சொல்லலாம், எல்லா மீடியாலையும் தெரிஞ்ச பேருன்னு சொல்லலாம். ஸோ அவர் எப்போவுமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவார், மக்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பார். ஸோ லாக்டவுன் டைம்லையும் சரி, ஃப்ளட்டு வந்தப்பவும் சரி, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ இன்னைக்கு பண்ண என்ன காரணம்னா, இது டூ டேஸ் முன்னாடி நடந்த விஷயம். இன்னைக்கு பண்ண காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேருக்கு இந்த நாள் உங்களுக்கு தெரியும், ஓட்டு போடுற நாள். ஸோ இந்த நாளில் நம்ம நம்ம டிவிகேவை பற்றி ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் வரணும், அதுவும் நல்ல விஷயமா இருக்கணும், அந்த கண்டென்ட் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சேன். ஸோ அந்த மாதிரி பவர்ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ சோழிங்கநல்லூர்னு நினைக்கிறேன், அதோட வீடியோஸ் அவரே பேசுகிறத அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் ஒயரில் இந்த கரண்ட் இஷ்யூனால பார்த்தீங்கன்னா ஒரு வீடு பார்த்தீங்கன்னா நெருப்பு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி ஃபுல்லாக எரிஞ்சு போயிருக்குது. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பெட்டுலேருந்து எல்லாமே, இதுக்கு முன்னாடி தீபாவளி டைமில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வீடு பயங்கரமாக பற்றி எரிஞ்சு சரவண அண்ணா மூலியமாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தோழர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. நம்ம நம்ம சேனல்லே அதை பற்றி நிறைய பேசியிருந்தோம் நம்ம. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூ டேஸ் பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த வீடே ஃபுல்லாக டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ அங்கே இருக்கிற ஒரு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுறவர் தான், ஃபேமிலி ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி. இதை தெரிஞ்சோன்னா அந்த லோக்கலில் இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட வட்டத்தலைவர், அவரோட பேர் கௌதம்னு நினைக்கிறேன். ஸோ இமீடியட்டாக சென்னை புறநகர் மாவட்ட தலைவர் ஈசிஆர் சரவணா கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நடந்திருக்குன்னா எங்கள் ஏரியாவில் ஒரு வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, வீடு சுக்கு நூறாக போயிடுச்சு அப்படின்னோன்னா அவங்க நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பார்வையிட்டிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் டைம்ன்றனால பெருசாக எதுவும் பண்ண முடியாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம சும்மா கார் எடுத்துகிட்டு போனாலே டிக்கி ஓப்பன் பண்ணுங்கள், உள்ளே எவ்வளோ பணம் இருக்குது அதோட கணக்கு கேட்குறாங்க. இந்த மாதிரி நிறைய election, அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. அதனால் பணம் எடுத்துகிட்டு வெளியே போகிறது ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். ஸோ அதுக்கான ஆதாரங்கள் இல்லாமல் போனால் அதுவும் பெரிய மிகப்பெரிய தப்புன்னு சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. election போது அப்படி தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயம் நடந்துட்டு இருக்கிற டைமில் இப்படி ஒரு துக்கம் நடந்தோன்னா யாருமே எந்த அரசியல்வாதியுமே நான் விசாரித்தேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அந்த ஏரியாவில் இருக்கிற பிரச்சாரம் பண்ண வந்தவங்களும் சரி, யாருமே அந்த வீட்டை திரும்பி கூட பார்க்கல. எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம நம்ம தோழர்கள் சரவணன்னா டீம், அங்கே இருக்கிற வட்டம் வார்டு மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து காசு கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா. ஸோ அது அவங்களுக்கு இப்போதைக்கு அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம்னே சொல்லலாம். நமக்கு அது சின்ன ஒரு அமௌண்ட்டு தான். ஸோ ஒரு வீடே காலி அடிச்சு அவங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ரொம்ப சின்ன அமௌண்ட் தான். இருந்தாலும் அத்தியாவசியத்துக்கு இப்போதைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, election முடிகிற வரைக்கும் இதில் கொஞ்சம் தாக்கு பிடிங்கம்மா, இதுக்கப்புறம் எங்களால் தமிழக வெற்றி கழகத்தால் எங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த உதவி உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த வீட்டுக்கு முதல்ல தேவை என்ன நீங்கள் யோசிப்ப, ஸ்டவ்வு, பெட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், ஃபேன், இதெல்லாம் தான் ரொம்ப ஒரு அத்தியாவசிய பொருள். எல்லாமே எரிஞ்சு போச்சுங்க அந்த வீட்டில். ஸோ அந்த பொருள் டேபிள் ஃபேன்லேருந்து, பெட்லேருந்து, தலகாணிலேருந்து அத்தியாவசியமாக தேவையான பொருட்கள் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு தேவையான மல்லிகை பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் முப்பத்தாயிரரூபா பணமும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, எந்த இப்போ எல்லாருமே ஓட்டு கேட்டு வர டைமுங்க, ஆனால் யாருமே இந்த விஷயம் நடந்தோடனே ஒருத்தர் கூட எங்களை வந்து என்ன ஆச்சுன்னு கேட்கல, என்ன கேள்வி கேட்கல. ஆனால் இந்த வாட்டி நம்ம எலெக்ஷனில் நிற்கவும் இல்லை. ஸோ நமக்கு இந்த என்ன சொல்கிறது, இதை வந்து பப்ளிசிட்டி பண்ணணும்னு அவசியமும் இல்லை. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ கிடையாதுங்க, பல வருஷமாகவே மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நம்ம இந்த விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எலெக்ஷன்றனால இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் சோஷியல் மீடியா பெருசாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயம் பண்ணியிருக்காங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நேரத்தில் சரவணானாக்கும் அவங்க கூட இதுக்காக உழைச்ச எல்லா தோழர்களுக்கும் Roadside Ambanis சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலிமா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன், எல்லாரும் வீட்டில் உட்காராதீங்க, கண்டிப்பாக போய் ஓட்டு போடுங்க. உங்கள் ஓட்டை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு போடுங்க. ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸில் தளபதி விஜய் அண்ணன் வராரு. ஸோ எல்லா ஓட்டும் தளபதி விஜய் அண்ணனுக்கு தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போது உங்களுக்கு எந்த கேண்டிடேட் பிடிக்குதோ, உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு யார் நல்லது தோணுதோ, இவங்களுக்கு போட்டால் பெட்டராக இருக்கும்னு ஒரு ஃபீல், இண்டிவிஜுவலாக யார் இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக நீங்களே முடிவு எடுத்து ஓட்டு போடுங்க. ஓட்டு போடாமல் மட்டும் இருக்காதீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க நாங்கள் நோட்டாக்கு போட போகிறோம், அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அது சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு. உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு நீங்கள் போடுங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த அந்த விஷயத்த சொல்லி இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா அப்டேட்டும், வெற்றி கழகத்தோட எல்லா அப்டேட்ஸும் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துருக்கோங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெருங்குடி கல்லுப்பட்டியில் வந்து ஒரு வீட்டில் வந்து கரண்ட்டு ஃபயர் ஆகி ஒரு வீடே எரிஞ்சு போச்சு. ஓட்டு வீடு தான் எரிஞ்சு போய் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பீரோ, கட்டில், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே எரிஞ்சு போச்சு. இதை உடனடியாக தமிழக வெற்றி கழகத்தின் வட்டச் செயலாளர் பெருங்குடி கௌதம் அவர்கள் வந்து உடனடியாக சொன்னதாங்க. சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி ஆளுநர் தொகுதியில் உள்ள அனைத்து தோழர்களும் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச உதவி ஒரு முப்பதாயிரம் பணமும் மற்றும் அத்தியாவசிய பொருட்களும் வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுருக்கோம். இந்த உதவி அவங்களுக்கு பத்தாதான் இருந்தாலும் அந்த டைம் உதவணுன்றதுக்கோசம் election டைம்ன்றதுனால எங்களால் முடிஞ்ச உதவிகளை மட்டும் இப்போ செய்கிறோம். எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களால் முடிஞ்ச உதவி அந்த குடும்பத்துக்கு செய்யணுன்ட்டு நாங்கள் கண்டிப்பாக செய்வோன்றது இந்த நேரத்தை தெ தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் உதவி செஞ்ச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சென்னை புறநகர் மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நம்ம வா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாத்தையும் தம்பி அம்மா வீடு எரிஞ்சதுனால தளபதி விஜயன் அவர்கள் சார்பாக, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி வட்டம் வார்டு உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பதாயிரம் பணம் கொடுத்துருக்கோம் சார்பாக. இந்த பொருள்லாம் வந்து கௌதம், பிரதீப் இவங்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முப்பதாயிரம் பணம் வந்து இவங்களோட ஆலோசனைப்படி நாங்கள் வழங்கியிருக்கோம். வச்சுங்க, எங்களால் முடிஞ்ச உதவி. சரிங்களா? ஓகேங்க. கிட்ட வாங்க. ஒரே ஒரு ஃபோட்டோ வாங்க.
லைட் சுவிட்ச்.
ஆ பரவாயில்ல. இந்த ரூமுக்கு. சரிங்கம்மா, பார்த்துங்க. ம், பத்தமா.
இவ்வளோ சொல்லு.
உள்ள வச்சிருங்க சார். உள்ள.